அனைவருக்கும் வணக்கம். திதி சூன்யம் இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல வளர்பிறையை பற்றி பார்த்துருவோம். ஒருவர் பிரதமை திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் துர்க்கையையும், ஒருவர் த்விதியை திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் விஸ்வகர்மாவையும், ஒருவர் திருதியை திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் சந்திர பகவானையும், ஒருவர் சதுர்த்தி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் விநாயக பெருமானையும், ஒருவர் பஞ்சமி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் குரு பகவானையும், ஒருவர் சஷ்டி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் முருகப்பெருமானையும், ஒருவர் சப்தமி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் சூரிய பகவானையும், ஒருவர் அஷ்டமி திதியில் பிறந்து வளர்பிறையாக இருந்தால் மகாலட்சுமி தாயாரையும், ஒருவர் நவமி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் அன்னை சரஸ்வதியையும், ஒருவர் தசமி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் வீரபத்திரரையும், ஒருவர் ஏகாதசி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் பார்வதியையும், ஒருவர் துவாசி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் மகாவிஷ்ணுவையும், ஒருவர் திரியோதசியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் பிரம்மாவையும், ஒருவர் சதுர்தசி திதியில் பிறந்திருந்து வளர்பிறையாக இருந்தால் சிவபெருமானையும். இப்போ வளர்பிறைக்கு சொல்லிட்டோம். ஒருவர் பிரதமை திதியில் பிறந்திருந்து அவர் பிறந்தது தேய்பிறையாக இருந்தால் குபேரனையும், ஒருவர் துவிதியை திதியில் பிறந்திருந்து தேய்பிறையில் பிறந்திருந்தால் வாயு பகவானையும், அடுத்தது துவிதியை திதியில் ஒருவர் பிறந்திருந்து தேய்பிறை வாயு பகவான் சொல்லிட்டோம். அடுத்து ஒருத்தர் திருதியை திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் அக்னி பகவானையும், ஒருவர் சதுர்த்தி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் அசுரர்களையும், ஒருவர் பஞ்சமி திதியில் பிறந்திருந்து அவர் பிறந்தது தேய்பிறையாக இருந்தால் நவகிரகங்களையும், ஒருவர் சஷ்டி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் செவ்வாய் பகவானையும், ஒருவர் சப்தமி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் முனிவர்களையும், ஒருவர் அஷ்டமி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் ஆதிசேஷனையும், அதாவது பைரவர் கூட வணங்கலாம். அடுத்து ஒருவர் நவமி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் யமனையும், ஒருவர் தசமி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் குரு பகவானையும், ஒருவர் ஏகாதசி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் சனி பகவானையும், ஒருவர் துவாசி திதியில் பிறந்திருந்து தேய்பிறையாக இருந்தால் சுக்கிர பகவானையும், அடுத்தது ஒருவர் திரியோதசியில் பிறந்திருந்து தேய்பிரையில் பிறந்திருந்தால் இவர்கள் நந்தீஸ்வரனையும், ஒருவர் சதுர்தசி திதியில் பிறந்து தேய்பிரையாக இருந்தால் மகேஸ்வரனையும், இப்படி வளர்பிறை தேய்பிரைக்கு நம்ம பிரிச்சுக்கணும். பொதுவாக அமாவாசை பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள், அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்கள் வளர்பிறையாக இருந்தால் வருண பகவானையும், தேய்பிறையில் பிறந்திருந்தால் சதாசிவரையும் இவரையும் வணங்கினாக்கா வாழ்க்கையில் திதி சூன்யத்தால் ஏற்படும் தோஷங்கள் பெரும்பாலும் விலகும். வளர்பிறையில் பிறந்தவர்கள் தேய்பிறையிலும், தேய்பிறையில் பிறந்தவர்கள் வளர்பிறையிலும் இப்படி மாற்றி வழிபாடு செய்வதன் மூலம் திதி சூன்யம் என்பது நிவர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.